ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களை டைமண்ட் வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய வார்த்தைகள் தான் இங்க கிடைக்கும். அதனால இந்த விஷயங்களை ரொம்ப கூர்மையா கவனிங்க. சாரோட வாயிலிருந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடியதா இருக்கும். கண்டிப்பா கவனிப்போம். நன்றி sir.
Thank you Sakthivel sir. Good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்றது எல்லாரோட ஃபேஸ்லயும் தெரியுது. ஏன்னா அடிக்கிற வெயில் இருக்கக்கூடிய வெயிலுக்கு இங்க கொஞ்சம் ஹாப்பியா தான் உள்ள இருக்க முடியும். உண்மையா இல்லைங்களா? இன்னைக்கு சண்டே, எல்லா பிஸியும் மாத்தி வச்சு my life style பிஸ்னஸோட ஒரு ட்ரைனிங் செஷன் அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவோட வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம்னு ஒரு டிசிஷன் எடுத்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ப்ராடக்ட் எடுத்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க பாருங்க. அந்த ஒரு முடிவுக்கு என்னோட பாராட்டுக்கள் எல்லாருக்கும். என்ன தெரியாத நபர்களுக்காக அறிமுகப்படுத்துறேன். என்னோட பேரு பினேஷ். பிறந்தது கேரளா, குருவாயூர் எனக்கு சொந்த ஊரு. படிப்பு முடிச்சுட்டு நேரா வேலை தேடி வந்து முத முதலா வேலை கிடைச்ச ஊர் எதுன்னு கேட்டா இந்த திருப்பூர் தான். திருப்பூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் ஒரு கம்பெனில சாதாரண ஒரு லேபரா வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்டா டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியோட எனக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் டைரக்ட் செல்லிங்ன்ற அந்த துறையில முத முதலா நான் ஒரு ஹாலுக்குள்ள போயிருக்கேன்னா அந்த ஹால் இந்த ஹால் தான். அது ஒரு சென்டிமெண்டான ஹால். என்னை பிடிச்சி கட்டி பிடிச்சி இழுத்து என் ஷர்ட்டெல்லாம் அயன் பண்ணி கொடுத்து என்னை பேண்ட் போட வச்சு கூட்டு கொண்டு வந்து இந்த லைன்ல தான் உட்கார வச்சாங்க. நான் எந்திரிச்சு கடைசியில் போய் உட்கார்ந்தேன். ஏன்னா முன்னாடி உட்கார்ந்தா யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன பண்றதுன்னு பல வருஷங்களுக்கு முன்னாடி. அப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியோட வாய்ப்பு கொடுத்த ஒரு ஹால் இந்த ஹால். மாற்றம் வந்திருக்கு, இந்த சேர் இல்ல, வேற மாதிரி சேர் இருந்தது. உங்க ஹால் எல்லாம் இப்படிதான் வச்சிருக்காங்க, சேர் மட்டும்தான் இந்த பல வருஷத்துக்கு அப்புறம் மாறி இருக்கு. புதுசா வந்தவங்களுக்கு இன்னைக்கு சார் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னாங்க, சக்திவேல் சார் பெரிய லீடர் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண நபர் தான். இந்த துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிட்டிங்ல ஹெல்ப்பரா, ஆப்ரேட்டரா, ஃபோர்மேனா திருப்பூர் வாழ்க்கை. அதுக்கப்புறம் இங்கிருந்து துணி எடுத்து என்னோட நண்பர் சந்தோஷ் சாரும் நானும் சேர்ந்து திருப்பூர்ல இருந்து டிஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்து கேரளால பல கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணி பார்த்தோம்.
சப்ளை பண்ணும்போது நல்லா தான் போச்சு. எல்லாம் நிறைய டிஷர்ட் வாங்கினாங்க, டிஷர்ட் வாங்கினாங்க, காசு தரல யாரும். ஹலோ, ஏன்னா திருப்பூர்ல இருக்கும்போது ஒரு புத்தி தோணுறது என்னது, இங்க இருந்து டிஷர்ட் எடுத்து லெக்கின்ஸ் அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் சப்ளை பண்ணலாம் கடைகளுக்கு அப்படின்ற அந்த ஒரு புத்தி வந்து அப்படி போனோம். காசு தரலன்னு உடனே இப்படி அலைஞ்சு அலைஞ்சு பார்த்து யாருமே காசு தர மாட்டேன்றாங்க. நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு முதலாளி ஆகணும்னு முடிவு பண்ணி ஒரு 10-16 லட்சம் ரூபாய் முதலீடுல ஜவுளி கடை நடத்தினேன், உழவு கோட்டில் ரயில்வே காலனியில. அந்த மாதிரி கடை நடத்தி கொஞ்ச நாள் தாண்டி பார்த்தா எங்க ஸ்ட்ரீட்லயே எங்களை மாதிரி துணி கடை ஒரு 5 கடை மறுபடியும் புதுசா வந்துச்சு. அப்பதான் முடிவாயிடுச்சு, இது ஏறத்தாழ முடிவுக்கு வந்தாச்சுன்னு சொல்லி முடிவு பண்ணி டைரக்ட் செல்லிங், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இந்த பிசினஸை PK Manikandan sir மூலமா my life style marketing பிசினஸை போன ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுல இருந்து டிஸ்ட்ரிபியூட்டரா ட்ரைனிங் போனேன், அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். 10 பேரை இந்த பிசினஸ்க்குள்ள ஐடி போட வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்பர் லெவல் ட்ரைனிங் வந்து கொடுத்தாங்க, அதை கத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போனேன். ஒரு 2 வருஷத்துல இந்த கம்பெனியோட ஒரு நல்ல ரேங்க், ஃபர்ஸ்ட் இயர்லயே ஸ்டேட் டீம் கோஆர்டினேட்டர் ரேங்க் வந்தேன். ரெண்டாவது இயர்ல RTC, மூணாவது இயர்ல NTC, நாலாவது இயர்ல CTC, அஞ்சாவது இயர் கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த கம்பெனியோட ஒரு கோடீஸ்வரனா மாறினேன். இப்போ 2020ல கோடீஸ்வரன் ஆனேன். இப்போ 23 கிட்டத்தட்ட my life style இந்த பீரியடுக்குள்ள என்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்த வருமானம் நியர்பை 4 கோடி ரூபாய் வருமானம் my life style அக்கௌண்ட்டுக்கு எனக்கு கமிஷனா இன்கமா அனுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்டா திருப்பூர் வரும்போது இங்க வர்றதுக்கோ ட்ரெயின்ல தான் வந்தேன். திருப்பூர், ஈரோடு, தங்குறதுக்கு ரூம் எடுக்கிறதுக்கெல்லாம் காசு இருக்காது. ஏன்னா எனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு எந்த கூச்சும் இல்லை. இன்னைக்கு கோட்டை போட்டுக்கிட்டு அப்படி இப்படி இதெல்லாம் சொல்றதை விட என்னோட கஷ்டம், ஏன்னா உங்களுக்கு புரியணும், எந்த கஷ்டத்துல இருந்தாலும் நீங்க நாளைக்கு ஒரு நல்லா செட்டில் ஆக முடியும்ன்றது தான் இந்த ட்ரைனிங்கோட முக்கியமான விஷயமே. அப்போ நான் ஃபர்ஸ்டா இந்த திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி அந்த வெயிட்டிங் ரூம்லயே குளிச்சு ரெடி ஆகி அங்கிருந்து கோயம்பாளையம் பிச்சம்பாளையம் ஏரியாவுக்கு பஸ் ஏறி தான் போய் ஒரு கஸ்டமரை பாக்குறதுக்காக போவேன். 8ஆம் நம்பர் பஸ்ல ஏறி தான் கருமாரம்பாளையத்துல இறங்கி தான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்க்க போவேன். டூ வீலர் கூட சொந்தமா இல்லாத தான் ஃபர்ஸ்ட் திருப்பூர் வந்தேன். ஹலோ, கேக்குறீங்களா? ஏன்டா உன் சோக கதையெல்லாம் இங்க பேசுறேன் நினைக்க வேண்டாம், இது சோக கதை, அதுக்கப்புறம் ஒரு கதை இருக்கு, ரைட்?
அதான் ஃபர்ஸ்ட். அப்போ ஏசி வெயிட்டிங் ஹால்ல 20 ரூபா கொடுத்தா 1 மணி நேரம் இருக்கலாம் ரயில்வே ஸ்டேஷன்ல. அப்படி ஒரு எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் கொண்டு வந்துட்டாங்க, மதுரை, ஈரோடு அந்த மாதிரி. அப்ப நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லா ரூம் எடுத்தா என்ன ஆகும்? 1000 ரூபா கொடுக்கணும். ஆனா ஏசி வெயிட்டிங் ஹால்ல 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு என்ன பண்ணா போதும்? ஒரு 40 ரூபா, 80 ரூபா, 100 ரூபாய்க்குள்ள வேலை முடிஞ்சிடும். அப்ப அந்த 100 ரூபாயிலே நம்ம அங்கேயே ரெடி ஆகி அந்த ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர்களை பாக்குறதுக்கும் my life ஸ்டைலை பத்தி சொல்றதுக்கும் எல்லாம் ஊர் ஊரா கேரளா அந்த மாதிரி எல்லாமே தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாம் பண்ணி எந்த இடத்துல எல்லாம் பஸ்லயும் ட்ரெயின்லயும் போனேனோ அந்த இடத்துல எல்லாம் இன்னைக்கு என்னோட ஜாகுவார் கார்ல நான் பறந்துட்டே இருக்கிறேன், பறந்துட்டே இருக்கிறேன். எந்த இடத்துல எல்லாம் தங்குறதுக்கு ரூம் இல்லாம இருந்தேனோ அந்த இடத்துல எல்லாம் இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டல் எதுன்னு பார்த்து அந்த ஹோட்டல்ல போய் தங்கி இன்னைக்கு ட்ரைனிங் மீட்டிங் போயிட்டு இருக்கிறேன். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இந்த பிசினஸ்ல இருந்து வருமானு ஆரம்பிச்ச தொழில் ஒரு 10,000 ரூபாய் இருந்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் ஸ்டார்ட் பண்ணது. ஆனா இன்னைக்கு my life style company அனுப்பக்கூடிய 2,10,000 அந்த வருமானத்தை ஒவ்வொரு வாரமும் இந்த கம்பெனி மூலமா வாங்கிட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த பிளாட்ஃபார்ம் டைரக்ட் செல்லிங் சொல்லக்கூடிய இந்த துறை, இந்த பிளாட்ஃபார்ம் ஓப்பனா இருக்கு. ஓப்பனா இருக்குன்னா யாரும் மறைச்சு வைக்கப்பட்டது இல்லை. இதை சில தொழில் ரகசியங்களை யாரும் சொல்லி தர மாட்டாங்க. சொல்லி கொடுப்பாங்களா? ஒரு பேக்கரி வைக்க போறேன், பக்கத்துல பேக்கரிக்காரன் ஐடியா கொடுப்பானா? ஏன் வச்சா என்ன ஆகும் சக்திவேல் சார்? இனி நியூ புதுசா ஃபர்ஸ்ட் டைம் என்னை பாக்குற ஆளுகள் எங்க இருக்கு? நீங்க இந்த ஹாலுக்குள்ள இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பாக்குறேன்றது. Okay, thank you. நீங்க உங்களுக்கு வேணா நான் சொல்றது எப்படி நம்புறது? இவர் இன்னைக்கு தான் பாக்குறோம், இவர் ஏதாவது பில்டப் கொடுத்துட்டு போறாரா வராரான்ற மாதிரி எல்லாம் டவுட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தானே பாக்குறீங்க. ஆனா என்னை 10 வருஷமா பாத்துட்டு இருக்கிற ஆளு இந்த ஹாலுக்குள்ள இருக்கு. என்னை 25 வருஷமா பாத்துட்டு இருக்கிற ஆள் இருக்கு. 2000ல என்னை பாத்துட்டு இருக்கிற ஆள் இருக்கு. இந்த சந்தோஷ் சார் எங்க இருக்கு? நாங்க 2000ல இருந்து அந்த கௌரி சங்கர் சார் பின்னாடி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாரு. எத்தனை வருஷம் பாத்துட்டு இருக்கு?
20 வருஷம் சார்.
20 வருஷம். மகாலிங்கம் சார் எத்தனை வருஷம் பாத்துட்டு இருக்கு? 20 வருஷம். இங்க பார்த்தா சுப்பிரமணி சார் எங்க எத்தனை வருஷம் பாத்துட்டு இருக்கு? சுப்பிரமணி சார் 20 வருஷம். சக்திவேல் சார் எத்தனை வருஷம் பாத்துட்டு இருக்கு? மணிகண்டன் சார் எத்தனை வருஷம் இருக்கும் நட்பு? சின்ன பையன்ல இருந்தே பார்த்துட்டு. இப்படி உங்களுக்கு வேணா புதுசா வந்தவங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு பாக்குற ஒரு ஃபேஸா இருக்கலாம். ஆனா இங்க இருக்கிற பல பேருக்கும் இது பார்த்து பழகின ஒரு ஃபேஸ். அதனால என்னோட லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்றதும் நான் முன்னாடி எப்படி இருந்தேன்றதும் எல்லாருக்கும் தெரியும், இப்ப எப்படி இருக்கேன்றதும் எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து இங்க என்னோட இன்கம், எக்ஸ்பீரியன்ஸ், நான் சம்பாதிக்கிறது, நான் வாழ்றது, இது எல்லாமே இன்னைக்கு என்ன சொல்றது அப்படின்னா ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நானே ஒரு ப்ரூஃப் தான். ஹலோ, என்னதான் ஒரு ப்ரூஃப் தான். இன்னைக்கு நான் வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 ஸ்டேட்ல இந்த பிசினஸ் எடுத்து நல்லா பண்றேன். இந்த மாதிரி எஸ்டிசி லீடர்ஸே கிட்டத்தட்ட 160 பேர் என்னோட டீம்ல இருக்கிறாங்க.
சொந்தமா கார் வாங்கினவங்களே 100க்கு மேற்பட்ட கார் அச்சீவர்ஸ் என்னோட டீம்ல இருக்கு. இப்போ நான் வந்து கர்நாடகாவில் செட்டில் ஆயிருக்கேன், பெங்களூர்ல. இப்போ பசங்கெல்லாம் அங்க படிக்கிறாங்க, ஃபேமிலி அங்க இருக்கு. 3 ஸ்டேட்லயும் இந்த பிசினஸ் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இங்க மீட்டிங், இதே சேம் டைம்ல பெங்களூர்ல என்னோட டீம் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இதே நாளைக்கு நான் வந்து எங்க பாபு சாரோட ப்ரோக்ராமுக்காக கேரளாக்கு போறேன். இந்த பிசினஸ் இன் ஃபியூச்சர் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னோட நிலைமை தான். நான் இங்க எல்லாம் மீட்டிங் நடக்குதுன்னு சொல்றது. ஸ்டார்டிங் உங்களை மாதிரி வந்து உட்கார்ந்து யாரை எப்படி பிசினஸ்ல கொண்டு வரலாம், என்ன பண்ணலான்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஒரு நாள் தான் 8 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. நீங்க அதை பார்த்தா போதும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நான் என்ன பண்றேன்றது முக்கியம் இல்ல. இந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், எப்படி இப்போ என்ன சொல்றது, 1வது 2வது எல்லாம் போனாதான் நம்ம 10வது போக முடியும். டைரக்டா 10வது போக முடியுமா? உண்மையா இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த நம்ம ABCD அந்த ஃபர்ஸ்ட் ஆனா ஆவண்ணா அது கத்துக்கிறது தான் வந்து இந்த ட்ரைனிங்கோட விஷயமே. என்னன்னா பேசிக் லெவல் என்ன பண்ணணும்னு சொல்றதுதான் உங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்கும். ரைட்? ஹலோ. அப்ப ஒரு பெரிய எதிர்காலம் ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ, என்னது நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ வாழ்க்கையில அத்தனையுமே உங்களால அச்சீவ் பண்ண முடியும். உங்க போக்கஸ் இருந்தா போதும். எது இருந்தா போதும்? உங்களோட போக்கஸ், அந்த விஷயத்து மேல உங்களோட போக்கஸ் இருந்தா போதும். இப்ப நான் ஒரு விஷயம் கேக்குறேன், நம்ம எல்லாம் ஒரு எம்ப்ளாயா இருக்கக்கூடிய ஆளா இருக்கும், கரெக்ட் தானே? ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, சம்பளம் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த எம்ப்ளாயாவே 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எம்ப்ளாயா மாறினாலும் இந்த ஹாலுக்குள்ள இருப்பீங்க, கரெக்ட் தானே?
கரெக்டு தான்.
20 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்க்க ஆரம்பிச்சாலும் இந்த ஹாலுக்குள்ள இருக்கும். எம்ப்ளாய்க்கு வளர்ச்சிக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஆனா பிசினஸ் மேனுக்கு வளர்ச்சிக்கு லிமிட் இல்ல, அன்லிமிட்டடா வளர முடியும். அப்ப சார் உங்க எனர்ஜியவும் உங்களோட அறிவையும் உங்களோட நேரத்தையும் ஒருத்தர்கிட்ட வித்துட்டு நீங்க அவர்கிட்ட இருந்து 10,000 20,000 30,000 சம்பளம் வாங்குறீங்க. இதான் எம்ப்ளாய். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வயசாகி நமக்கு வேலை பார்க்க முடியாம இருக்கிற டைம்ல அந்த நபர் நமக்கு பதிலா வேற ஒருத்தர் அந்த வேலைக்கு பார்த்துட்டு இருப்பாங்க.
நம்ம வாழ்க்கை அந்த சம்பளத்தை வாங்கி அந்த கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்து இதுதான் உலகம்னு வாழ்ந்துட்டே சுத்திட்டு இருக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கையா இருக்கும். கரெக்ட் தானே? இப்படிதானே திருப்பூர்ல நிறைய பேர், உண்மையா இல்லைங்களா?
ஆமாம்.
ஒரு வேலைக்கு போ டெய்லர் ஆரம்பிச்சா வாழ்க்கை ஃபுல்லா டெய்லரிங் வேலையில இருப்பாங்க. ஒரு டிரைவருக்கு ஒரு தடவை ஸ்டீரிங் பிடிச்சா வாழ்க்கை ஃபுல்லா டிரைவரா வேலை பார்க்குற ஆள் எத்தனையோ இருக்கு. ஏன்? அப்ப அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது இந்த 50 பேர் நம்ம பேசிட்டு இருக்கோம், கரெக்ட் தானே? லட்சக்கணக்கான ஆள் இது கிடைக்க, இந்த வாய்ப்பு கிடைக்காம வெளியில இருக்கா இல்லையா? My life style distributor ஆகாம my life ஸ்டைல்ன்ற வாய்ப்பு இது வரைக்கும் ஒரு தடவை கூட கேட்காம எத்தனையோ லட்சம் பேர் இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க. அப்ப நம்ம அதிர்ஷ்டசாலிகள் கொடுத்து வச்ச நபர் தானே சொல்லணும். எதுக்கு இந்த வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கு கிடைச்சிருக்கு? கிடைச்சிருக்கு, ரைட்? அப்ப அதனால நமக்கு பிளாட்ஃபார்ம் கிடைச்சாச்சு. ஒரு பிசினஸ்ல my life ஸ்டைல்ன்ற அந்த பிரம்மாண்டமான கம்பெனி, 20 வருஷத்துக்கு மேல அனுபவம் உள்ள ஒரு மேனேஜ்மெண்ட், 20 வருஷத்துக்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன லீடர்ஸ், வேர்ல்டு கிளாஸ் ப்ராடக்ட், நல்ல இன்கம் பிளான். இன்கம் பிளான்னா ஒரு மாசம் 8,40,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான, சிம்பிளா அன்லிமிட்டடா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பிளான். இதெல்லாமே கடவுள் புண்ணியத்தில் நமக்கு கிடைச்சாச்சு. இனி என்ன வேணும்? நம்ம மைண்ட் செட் மாறணும். எது மாறணும்?
மைண்ட் செட் மாறும்.
ஏற்கனவே இருந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல நம்ம இருக்கக்கூடாது. இதுதான் நான் என்னோட ஒப்பீனியன். இந்த பிசினஸ்ல ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே சொல்றது. ஒருத்தர் வந்து ஒரு வயசான ஒரு முதியவர் ஒருத்தர் காட்டுக்குள்ள விறகெல்லாம் பெருக்கி எரிச்சு சாம்பலாக்கி வித்துட்டு இருந்தாராம். என்ன பண்ணுவாரு? காட்டுல இருந்து நிறைய விறகெல்லாம் எரிச்சு.
சாம்பல்
ஒரு தடவை வந்து மன்னர் அந்த வழியே பயணம் பண்ணும்போது இந்த முதியவர் ரொம்ப ஏஜான ஆளு உட்கார்ந்து எரிக்கிறத பார்த்திருக்காரு. நம்ம நாட்டுல இப்படி ஒரு சம்பவமா, இவ்வளவு வயசான ஆளு காட்டுல இருந்து விறகெல்லாம் பொறுக்கி போய் எரிச்சு வாழ்றாரு, அப்ப இவரை கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மந்திரி கிட்ட சொல்றாரு, கொஞ்சம் சந்தன காட்டை என்ன பண்ணுங்க, அவர் பேருக்கு வந்து எழுதி வச்சிருங்க, அவருக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி அதே வழியில போகும்போது அதே முதியவர் மறுபடியும் அதே மாதிரி எரிச்சே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு தானே அத்தனை வேல்யூபிளான அத்தனை மதிப்பு இருக்கக்கூடிய சந்தன காட்டையே உனக்கு கொடுத்துட்டு நீ மறுபடியும் எரிச்சுட்டே வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லும் போது அவர் சொல்லியாச்சு, இல்லைங்க ஐயா, நீங்க கொடுத்த சந்தன காட்டெல்லாம் வெட்டி வெட்டி எரிச்சு அதெல்லாம் வித்துட்டேன், இப்ப காலி ஆயிடுச்சு.
இப்ப திரும்ப பொறுக்கி பொறுக்கி வித்துட்டு இருக்கேன். அந்த கொடுத்த அந்த பொருளோட வேல்யூ தெரியாம திரும்பவும் பழைய வேலையே செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில நீங்க my life style ID கிடைச்சாச்சுன்னா அந்த ஐடி நம்பரோட வேல்யூ எத்தனை கோடியா கூட நீங்க மாத்தலாம், எத்தனை லட்சமா கூட நீங்க மாத்தலாம்.